கும்பகோணம் அருகே கோவலாஞ்சேரியில் உள்ள அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது இதில் இரண்டாயிரத்தி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை முன்னாள் நீதியரசர் வழங்கினார் கும்பகோணம் அருகே கோவலாஞ்சேரியில் உள்ள அன்னை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் அன்னை கல்வி குழுமம் தலைவர் அன்வர் கபீர் தலைமையில் நடைபெற்றது இதில் துணைத் தலைவர் மருத்துவர் எஹியான் நயம் குழுமத்தாளர் அப்துல் கபூர் தலைமை நிர்வாக அலுவலர் ராஜ்குமார் இயக்குனர் ரவி திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை அலுவலர் ஆனந்த் துணை முதல்வர் லொயோலோ பீரிஸ் பேராசிரியர்கள் இளஞ்செழியன் ராஜா மற்றும் பேராசிரியர்கள் மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் இதில் சிறப்பு விருந்தினராக சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் ராஜேஸ்வரன் கலந்து கொண்டு பேசுகையில் மாணவர்கள் பட்டம் பெற்று பல்வேறு துறைகளில் சிறந்து வழங்க வேண்டும் சமூகத்திற்காக பாடுபட வேண்டும் உயரிய எண்ணத்தோடு சிந்தனையோடு வாழ்வில் உயர வேண்டும் என்று தெரிவித்து இரண்டாயிரத்தி பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கல்வியாண்டில் பயின்ற இளங்கலை மற்றும் இளம் அறிவியல் மற்றும் முதுகலை இரண்டாயிரத்தி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார் இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்